புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, என் ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே. ப்ராக்டிஸ் பண்ணுவேன், பாடி பார்ப்பேன், கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப கஷ்டம்
மைக்கு முன்னாடி போய் நின்னோன்னு போயிடும்.
சார். இது வரைக்கும் நீங்க போன ஷூட்டிங் ஸ்பாட்ல எந்த ஹீரோயினையாச்சும் சைட் அடிச்சிருக்கீங்களா?
ஆ thottu thottu pesum sulthana, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
யாருக்கும் தெரியாத சஸ்பென்ஸான மேஜிக்கல் மூமெண்ட் உங்க லவ் ஸ்டோரியில இருக்கா?
அதுக்கு நிறைய இருக்கு. நாங்க ஆமாங்க, திடீர்னு உங்களை நான் I love யூன்னு சொன்னா என்ன பண்ணுவேன்?
சொல்லுங்க அப்போ.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாலி ஒன்று செய்ய சொன்னேன், தாலி இருக்கும் மட்டத்திலே நான் தங்கி இருப்பேன் திட்டம் போலே. சரி, போய் எங்க கூட பாடின ஒரு பொண்ணு பாடும் அது எங்க?
ஆ
அது உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லை, நீங்கள் எங்கே வந்தீங்க? பாட்டுக்கு இசை, அப்புறம் வைரமுத்து அவர்களுடைய லிரிக்ஸ்.
arrow plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு பெருசா இன்ட்ரோடக்ஷன் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இவங்க வேர்ல்ட் லெவல் ஃபேமஸான ஒரு singer. வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
சந்தோஷம், மகிழ்ச்சி.
நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு பாட்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ ஓகே, என்ன பாட்டு?
உங்களுக்கு பிடிச்ச cinema song.
ஓ, அது சரி, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க பாட்டு.
Ah okay sir.
சரிதான். thottu thottu pesum sulthana, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா, thottu thottu pesum sulthana, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா, அள்ளி அள்ளி கொடுத்தால் குறையாது, பள்ளி கொள்ள வாடி அழகே, ஜாமத்தில் தருவேன் வாயா சுல்தானே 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 சுல்தானே.
ஆஹா சார், வேற லெவல் சார். வந்த உடனே அப்படியே வந்து வைப்ல சேஞ்ச் பண்ணி விட்டீங்க சார்.
ஓகே,
ரொம்ப சைலண்டா போயிட்டு இருந்த இந்த இடத்துல அப்படியே ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணி விட்டுட்டீங்க சார்.
ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு அந்த பாட்டு.
வேற லெவல் சார்.
ஓகே,
அந்த song ட்ரெண்டிங் ஆனதுல உங்களுக்கு
சந்தோஷம் தான். பின்ன நம்ம பாடின பாட்டு இத்தனை வருஷம் கழிச்சு மறுபடியும் ட்ரெண்டில் இங்கே வருதுன்னா பெரிய.
ஆமா, அந்த song அப்பவே ட்ரெண்டிங்ல சார்.
ஆமாம் ஆமாம், அதை விட இப்போ ஜாஸ்தி. காரணம் வந்து அஜித் படத்தில் வந்திருக்கு, அவர் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, அது ஒன்று. அப்புறம் மீடியா ரெண்டும் சேர்ந்து இப்போ இந்த பாட்டுக்கு நல்லா பாப்புலர் கிடச்சிருக்கு.
மீடியா
ம்
சூப்பர் சார். இப்போ வந்து நம்ம ஒரு டாஸ்க்ல இருந்து போலாமா?
ஓகே.
விளையாடலாமா?
ஓ, அது ஒன்று இருக்கா? சரிதான்.
ஆமா, விளையாட்டு தானே சார்.
ஓகே.
சார் இப்போ வந்து நான் கேட்க போற கொஸ்டினுக்கு ஆமான்னா இப்படி சொல்லணும்,
ஆஹா, ஆமான்னா இல்லைன்னு சொல்லணும்.
இல்லைன்னு சொல்லணும், இல்லைன்னா ஆமான்னு சொல்லணும்.
ம், அது ரொம்ப சிரமம் தான். கண்டிப்பாக ஆமான்னு சொல்லிவிடுவேன், ஏன்னா அப்படி தானே பழகி இருக்கோம்.
அப்ப சொன் அப்ப சொன்னீங்கன்னா இன்னும் ஃபன்னா இருக்கும் சார்.
ஐயோ, சரி பார்க்கலாம்.
ஓகே சார், நம்ம போவோமா?
ம், நான் போனா இப்பயே.
ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க.
ஆ சரி.
நீங்க இது வரைக்கும் கம்போஸ் பண்ண மியூசிக் டைரக்டர்ல உனக்கு ஒரு நாள் இருக்கு இருங்க அப்படின்ற மாதிரி யாரையாவது நினைச்சிருக்கீங்களா?
ஆ,
யாரையும் நினைக்கலையா? நினைச்சதே இல்லையா? ஏன் சார்?
ஏன்னா வாய்ப்பு கிடைக்காதுங்க. அப்படி நினச்சா வாய்ப்பு கிடைக்குமா? நம்மளுக்கு ஏதோ அவங்க ரொம்ப சிரமப்பட்டு ஒரு மாதமாக உட்காந்து டியூன்லாம் பண்ணி பாட வைக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் ஏன் நான் சொல்ல போகிறேன்?
<laughs>
வாய்ப்பு கொடுங்கன்னா வாய்ப்பு கொடுன்னு கொடுக்க கேட்க போகிறேன். இல்லைன்னா பரவாயில்ல நூறு நாளைக்கு கொடுப்பாருன்னு நினைக்க போகிறேன்.
அப்படியே வாழ்க்கையை எடுத்துட்டு போயிடணும்.
அப்படி தான் போகணும், அப்படி தான் இருக்கணும்.
Okay sir. Sir இப்போ வந்து நீங்க உங்களுடைய லவ் ஸ்டோரி பத்தி நிறைய சொல்லியிருக்கீங்க.
ம்
ஆனா இது வரைக்குமே வந்துட்டு யாருக்கும் தெரியாத சஸ்பென்ஸான மேஜிக்கல் மூமெண்ட் உங்க லவ் ஸ்டோரியில இருக்கா?
அதுக்கு நிறைய இருக்குது. நாங்கள் இவங்கள லவ் பண்ணும்போது இவங்க மாட்டேன்றாங்க.
சொல்லுங்க அப்போ.
ஏன்னா எப் எப்படியும் எதை சொன்னாலும் அது அது குறுக்க போட்டுடுறாங்க. இப்போ கடைசியாக ஒரு பிரயோகம்னு சொல்கிறது, கடைசி பானம்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி என் நண்பர்கள்ட்டெல்லாம் பேசினேன், என்னடா செய்யலாம்னு.
ம். ம்.
அன்னைக்கு பந்து
ம்.
பந்த் அன்னைக்கு மனம் உடஞ்சி போய், காதலில் தோல்வி அடைஞ்சு போய், ஒரு லாரியில் போய் உழுந்து ஒரு கால் உடஞ்சி போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆன மாதிரி போன நினைக்கிறா அப்படின்ட்டு.
ம். ம். நீங்களா? ஆ. <laughs>
ஆஸ் ஹாஸ்டலில் இருக்கேன், யூனிவர்சிட்டி ஹாஸ்டலில் இருக்கேன்.
ஓகே.
அவனை சரின்ட்டு ஃபோன் அடிக்கிறான்.
ஆ.
அடித்து இவங்ககிட்ட பேசுகிறாங்க. பேசுனோடனே ஐயோ அப்படியா அப்படின்னு பதறி போய், அன்னைக்கு பந்து அன்னைக்கு பந்து அன்னைக்கு லாரி ஓடுமாங்கிற நினைப்பே இல்லை, அடிபட்டுங்கிறது தான் ஃபஸ்ட்டு இருக்குது.
ஆ. ஆ, ஆ. ஆ.
அவங்க சித்தப்பாவை ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு வராங்க, ஹாஸ்டலுக்கு வராங்க, வந்து நிற்கிறாங்க ஹாஸ்டலில்.
ஆ.
நான் பதுங்கிட்டேன்.
அப்புறம்?
அப்புறம் என்ன பண்ணுறது, அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கார். எங்கே எந்த ஆஸ்பத்திரின்னு கேட்கும்போது அவங்க சொல்லிட்டாங்க, அதை சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டான். இந்த பாரு, அது நான் வந்து புஷ்பவனத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், நான் அவன் என்ன சொல்கிறானோ அதான் கேட்பான், அதனால் நீங்கள் போயிட்டு வாங்க அனிதான்னு அனுப்பி விட்டாங்க.
ஆ. ம். அப்புறம்?
அப்புறம் எல்லாரும் யோசிக்கிறான், பார்த்தியா இது கண்டிப்பாக உன் மேலே ஒரு இரக்கம் இருக்குது, ஒரு நினப்பு இருக்குது, இல்லாட்டி வந்து நம்ம சொல்லும்பொழுது அன்றைக்கி லாரி ஓடுமாங்கிற நினப்பு ரெண்டு பேருக்கும் வரல, அவங்க அப்பாவுக்கும் வரல, அவங்களுக்கும் வரல.
ம். ம். ஆ.
அதனால் கண்டினியூ பண்ணலான்னு பசங்க சொல்லிட்டாங்க. நீங்கள் உங்கள் லவ்வை கண்டினியூ பண்ணு அப்படின்னு.
ஓ! நீங்க வந்து டெஸ்ட் வச்சு ஆ மேம் வந்து பாஸ் ஆயிட்டாங்க.
டெஸ்ட்டு டெஸ்ட்டில் பாஸு, நான் பாஸு, அவங்க ஃபெயிலு.
<laughs> ஓகே. அதுக்கப்புறம் லவ் வந்து சொல்
அப்புறம் அப்படி நடந்தது. அது பெரிய ஸ்டோரி, பெரிய ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம்ல ஓடிச்சு.
எப்படியோ ஒண்ணு. அப்பா! ஓகே சொல்ல வைக்கிறதுக்கே.
ஆமாம்
ரொம்ப டஃப்பா இருக்குங்க.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சிரமம்.
<laughs> Okay sir. Super sir. Sir இப்போ வந்து நீங்க மேம எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைச்சு என்னென்னவோ பண்ணி, ஆனா அது கடைசியில பல்ப் வாங்குன மொமெண்ட் மாரி ஆயிருக்கா?
ம் ம் அது நிறைய இருக்குது, ஒன்று ரெண்டாக சொல்ல முடியும்.
<laughs>
அதாவது நான் கச்சேரி போயிருக்கிறோம், ஈரோட்டில் இருந்தோம்.
ம். ம்.
அப்போ ஒரு வீட்டில் தான், ஹோட்டலில் தங்க முடியாது.
ம்.
இல்லைன்னா அவங்க உங்க கல்யாணம் ஆகலை, இவங்களை வச்சு போய் நான் ஹோட்டலில் தங்கக்கூடாதுல்ல, முறையாக இருக்காது.
ம், ம், ம்.
அதனால் இது பாருங்க, அவங்க வந்து என்ன நம்பி தான் வராங்க, அதனால் நாங்கள் ஹோட்டலில் தங்கக்கூடாது, அதனால் வீட்டில் தங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்.
ம். ம்.
ஆ சரி, வீட்டில் தங்க வச்சுட்டாங்க.
ம்.
அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, நாங்கள் விட்டுருங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் சாப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஓகே. ம்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் அங்கே வாயை அடைச்சிட்டு சும்மா இருந்திருக்கணும்.
ம், ம்.
பக்கத்தில் தண்ணி இருந்து, சொம்பு நிறையா தண்ணி இருந்து குடிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க.
ஆ.
ஆமாம் ஆமாங்க, திடீர்னு உங்களை நான் I love யூன்னு சொன்னால் என்ன பண்ண, என்ன எப்படி இருக்கும் உங்கள் உங்கள் ரியாக்ஷன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
சொம்பு எடுத்து அடிச்சாங்க பாருங்க.
சொம்பெடுத்து.
சொம்பு எடுத்து ஒரு இன்ச்சு விலகிடுச்சு. அப்படி நகர்ந்துட்டேன், இல்லைன்னா பேத்துட்டு போயிருக்கும். அவங்க செம்பு அவங்களோடது.
அவ்ளோ கோவமா?
ஆ ஆமாம், நல்ல வேளை அவங்க பார்க்கல. மறுபடியும் அந்த ஏதோ சத்தம் என்ன தான் சொம்பு உருண்டுட்டுக்குன்னு சொல்லிட்டேன். கீழே உருந்துட்டு கைப்பட்டுன்னு சொல்லியாச்சு.
சோ நீங்க பல்பு வாங்குன மூமெண்ட் வந்து சொம்புக்கு பல்பு குடுத்த மாரி பண்ணிட்டீங்க.
பல்பு ம் ஸோ பல்ப், ஆமாம் ஆமாம், பல்பு வாங்கியாச்சு.
Okay sir. அதுக்கப்புறம் அவங்க வந்து ச்சே இப்படி கோவப்பட்டுட்டோமே அப்படின்லாம் நினைக்கலையா?
ஆமாம், இல்லை இல்லை அங்கே காமிக்க முடியாது, வீடு இல்லை, அதனால் அப்படியே வச்சுருந்தாங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறம் காமிச்சாங்க.
வந்ததுக்கப்புறம்?
அவன் இனிமேல் கச்சேரிக்கு வரல சொல்லி நிறுத்திப்போம். அதுக்கப்புறம் சும்மா விளையாட்டு தான். முத முத இது ஃபஸ்ட்டு முத முத நடந்தது இது.
ஃபர்ஸ்ட்டு.
விளையாட்டு சொன்ன விளையாட்டு கூட எதை பேசுறதுன்னு இல்லையா?
ம். ம்.
ஆ நீங்கள் இப்படியா சொல்லுவீங்க?
ம்.
நான் உங்களை வந்து ஒரு டீச்சருங்கிற முறையில் நான் வந்தால் இப்படி இல்லாமல் சொல்லுவீங்க, நான் இனிமே வரல அப்படின்னா.
ஆ, ஆ.
அப்புறம் அவங்க அம்மாகிட்ட எல்லாம் சமாதானம் பண்ணி, இல்லைங்க சும்மா விளையாட்டுக்கு சொன்னாங்க, இல்லை இல்லை அது அதெல்லாம் விளையாட்டுக்கள் பேசக்கூடாது ஆ அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு மாதம் வரல.
ம். அவங்க அம்மா. ஆ.
அப்புறம் மறுபடியும் வந்தாங்க.
<laughs> அந்த ஒரு மாசம் வராதப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப கஷ்டம்தான். கச்சேரி போகும்போது எங்கள் கூட பாடின ஒரு பொண்ணு பாடும் அது எங்கே அப்படின்னா, அது உடம்பு சரியில்லை.
ஆ.
உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் எங்கே வந்தீங்க?
<laughs>
உடம்பு சரியில்லைன்னா நீங்களும் போயிட்டு வேண்டியதானே அப்படிங்கிறான். என்ன இப்படி பேசுகிறான்?
ஓ! ம்.
அப்போ ஒரு முடிவாகி போச்சு. அப்போ இனிமேல் நம்ம கச்சேரிக்கு அப்பப்போ கேர்ள் கூப்பிட்டுக்கிட்டா அது வரலன்னா நமக்கு பிரச்சனை.
ஆமா.
பர்மனெண்ட்டாக நமக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுற மாதிரி இருக்கணும், இதில் ஃபெயிலியர் ஆகாமல்.
ம்.
அப்படின்னா அப்போ இவங்க சேர்ந்து பாடுறதுக்கான வழி என்னென்னா கல்யாணம் பண்ணிக்கிறதா அப்படின்னு அப்படியே உறுதியாகி போகுது.
அ அதுக்கப்புறம் எப்படியோ
இந்த இன்சிடென்ட் எல்லாம் இவங்க வராதனால இவங்க வந்து தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் ஆகுது.
காதல்ல இருந்து எப்படியோ கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்து இவ்ளோ நாள் காலத்த ஓட்டிட்டோம் சந்தோஷமா, சக்சஸ்ஃபுல்லா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Super sir. Sir next அ நீங்க வந்து பாடுன பாட்டுலயே வந்து அ இது வந்து இந்த அளவுக்கு ஹிட் ஆகாதுன்னு நெனச்சு, ஆனா அது டாப் லெவல்ல ஹிட் ஆன சாங்ஸ் இருக்கா?
ம் அப்படி சொல்ல முடியாது. நான் கேட்கும்போது எனக்கு தெரியும் இந்த பாட்டு ஹிட் ஆகும்னு.
ம்.
இது பாட்டு ஹிட் ஆகாதுன்னு எதுவுமே நினைக்க முடியாது.
Okay sir. அதுல வந்து நீங்க கேட்ட உடனே, "அப்பா!
ஆ ஆ டாப்னு சொன்னால் அந்த வித்யாசாகர் அவருடைய மியூசிக்கில் பாடின தாண்டவ கோணே, தாண்டவ கோணே ஆ பாட்டு வந்தால் தாண்டவ கோணே.
இதுதான் நம்ம பாடுனதுலயே டாப்புன்னா அந்த song. தாண்டவ கோனே. புத்தம் புது பாட்டு வந்தான் தாண்டவ கோனே.
ஆ ம் ம்
ஓகே சார். ஆனா அந்த சாங்ல அந்த மியூசிக் வைப் வேற லெவல்ல இருக்கும்.
வைப்பு, அந்த இது, அந்த லிரிக்ஸு, அந்த காட்சி அமைப்பு, அந்த எல்லாம் சேர்ந்து அப்படியே மனசை உருக்கும் அப்படியே அந்த மாதிரி.
ஆமா. அந்த லிரிக்ஸ் எல்லாம் அப்படியே கேட்கும்போது அப்பா!
ஆமாம், லிரிக்ஸ் எல்லாம். ம் நம்ம அம்மா படுத்துலேயே, அம்மா வயிற்றுலேயே போய் மறுபடியும் படுத்துக்கிட்டேன்னு சொல்லும்போது அப்படியே அந்த ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு உடம்பெல்லாம்.
ரொம்ப ஆ ஆமா.
<laughs>
ஒரு மாரி அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆன மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார் எங்களுக்காக அந்த song இன்னொரு வாட்டி பாட முடியுமா?
ஓகே. புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, என் ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே, தப்படுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, நெத்தியிலே இடி இடிக்கும் தாண்டவ கோனே, பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே, பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே, புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, என் ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே, தப்படுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, நெத்தியிலே இடி இடிக்கும் தாண்டவ கோனே.
பா சார், நீங்க பாட பாட அப்படியே எனக்கு ஒரு மாதிரி விறுவிறுப்பா இருக்கு சார்.
ஆமா
அந்த சாங்ல வந்து லாரன்ஸ் மாஸ்டர் வந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு.
ஆமா ஆமா
அந்த song வந்து அவருக்காகவே எழுதி பாடின மாதிரி அந்த லெவலுக்கு வெறித்தனமா.
ஆமா உயிர் உயிர் கொடுத்துருப்பாருன்னு அதிகமாக அந்த நடிப்பில்.
ஆமா, அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லுங்க சார்.
அருமைங்க. அது அதாவது அது தங்கரபச்சான தான் அது நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த பாட்டு வந்து இவர் தான் பாடணும்னு அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணார். ஏன்னா ஏற்கனவே இந்த பாட்டை வந்து ரெண்டு பிரபலமான பாடகர்கள் பாடிட்டாங்க பாடிட்டாங்க.
ஓ
அது வந்து ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க. ஆனால் இவருக்கு என்னென்னா அந்த மண்ணின் குரல் வேணும் எனக்கு. இந்த கிராமத்திலேருந்து அந்த பாட்டை கேட்டால் அந்த கிராமத்து உள்ள ஒரு பாடினதுங்கிறது எனக்கு வேணும். அதில் வந்து சங்கதிகள்லாம் இருக்கோ இல்லையோ அதை பற்றி எனக்கு, ஆனால் மண்ணின் குரல் வேணும். அது வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு புஷ்பவனம் தான், அவர் தான் பாடணும் அடம்பிடிக்கிறார். அடம்பிடிச்சு பாட வச்சார். அதே மாதிரி அவர் தேர்ந்தெடுத்து அந்த லாரன்ஸ் போட்டிருக்காரு. அப்படி ஒரு பொருத்தம் பிரமாதமாக.
ஓ
அதாவது பாட்டுக்கு இன்னும் உயிரோட்டம்.
உண்மையாவே சார்.
ஆமாம், அந்த பாட்டுக்கு இசை, அப்புறம் வைரமுத்து அவர்களுடைய லிரிக்ஸ், லாரன்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் பெருமை.
இந்த
பாடினது அப்புறம் தான். முதல்ல சொன்னால் நான் மியூசிக் டைரக்டர் தான் சொல்லுவேன்.
ம்
ஏன்னா அவர் அவர் அந்த இதை கேட்டுட்டு, அந்த கதையை கேட்டுட்டு இப்படி ஒரு நிகழ்வுன்னு சொல்லும் போது அவர் அவர் அதை நினச்சி ஒரு டியூன் போட்டு போடுறார் இல்லையா, அதானே முதல்ல உருவாகுது.
ஆமா,
அதான் அடிப்படை பேஸ் அதானே. அதனால் அந்த அந்த முழு முதல் பெருமை அவருக்கு தான் போய் சேரும், மியூசிக் டைரக்டர் தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா சார்,
ஏன்னா அவர் தான் உருவாக்குறாங்க. அதனால் அவருக்கு தான் முழு பெருமையும்.
கண்டிப்பா சார்.
ம்.
மண்ணின் குரல் மட்டும் இல்ல, நீங்க இந்த மண்ணினோட மைந்தன் வேற. சோ கண்டிப்பா அவர் கரெக்டா தான் வந்து சூஸ் பண்ணிருக்காரு சார்.
<laughs> ஆமாம் ஆமாம் ஆமாம்
நெக்ஸ்ட் வந்து இப்போ நீங்க நிறைய செலிபிரிட்டிஸ் கூட டிராவல் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்
அவங்க கூட ஆன் ஸ்கிரீன்ல இருக்கும்போது நம்ம ஒரு மாதிரி இருப்போம். பட் ஆஃப் ஸ்கிரீன்ல வந்து அவங்க நம்ம கூட வேற மாதிரி இருப்பாங்க.
ம் ஆமாம்.
அந்த மாதிரி உங்களால மறக்க முடியாத மூமெண்ட் ஏதாவது இருக்கா?
தஞ்சாவூரில் நான் பாடிக்கிட்டு இருக்கேன், தமிழ் இசை பாடிக்கிட்டு இருக்கேன்.
ம் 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 ம்
திலகர் திடல்னு நினைக்கிறேன். அதில் பாடிக்கிட்டு இருக்கேன். கூட்டத்தில் ஒரே சலசலப்பு. என்னன்னு பார்த்தா ஒரு நடுவாந்திரமா
ம்
எல்லாரும் வந்து எல்லாரும் வந்து வந்து போகிறாங்க, அந்த நடுவில் என்ன அப்படி அப்படின்னு கேட்டால் அவர் நாசர் வந்து உட்காந்துருக்காரு.
ம் ஓகே.
நடிகர் நாசர் வந்து அந்த பாட்டை கேட்கறதுக்கு சைலண்டாக வந்து உட்காந்துருக்காரு, யாரும் சொல்லாமல். அது பக்கத்தில் இருக்கவங்க கண்டுபிடிச்சி சொல்லிட்டான். அப்புறம் நான் எப்படி இறங்கி போக முடியும்?
ம்
நாசர் அவர்களே வருக வணக்கம்னு அவருக்கு வரவேற்றேன் நான். ஆமாம், அவர் சொல்கிறார், நான் ஏங்க நீங்கள் நான் வந்து எப்படி தெரியும் பின்ன கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல மக்க.
மைக்லயே.
அந்த மாதிரி.
உங்களுடைய பாட்டுக்கு வந்துட்டு ஃபேன்ஸ் நிறைய.
ஆமாம், நிறைய அதான் சைலண்டாக இருக்கும். அதே மாதிரி ராஜா அண்ணாமலை மன்றம், அதில் நிகழ்ச்சி, அது நான் கிளாசிக்கல் பாடுவேன், தமிழிசை பாடுறது உண்டு, வயலின் மிருதங்கம் வச்சு பாடிக்கிட்டு இருக்கிறேன்.
ம். ம். ம்.
திடீர்னு பார்த்தா ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, ரெண்டு விஐபி.
ம்.
யாருன்னா அமைச்சர் துரைமுருகன், ஜெகத்ரட்சகன் சார், ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க முன்னாடி முன் வரிசையிலே.
ம். ம்.
அப்புறம் ஆச்சரியமாக இருக்கும், அடேங்கப்பா இந்த மாதிரி சில திடீர் திடீர்னு அப்படியே அந்த மாதிரி ஆச்சரியமாக இருக்கும்.
<laughs> Okay sir. Super.
அதுபோல் கலைஞர் அவர்கள் நம்மளை நிறையா கூட்டு தமிழிசை அந்த பாராட்டு, அந்த திரு திருக்குறளை பாடலாக்கி பாடுவேன்.
பாராட்டி.
அது கலைஞருக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா? ஏதாவது ஒரு திருக்குறள்.
இப்போ யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு, அதை வந்து நான் வந்து ஒரு ஒருத்தர் முத்துக்குத்தன் ஒருத்தர் இருந்தார்.
காவாக்கால் சோகாப்பர் சொல்லொழுக்கப்பட்டு. ஓகே.
அவர் என்ன பண்ணார், பத்து குறளுக்கு உண்டான பொருளை ஒரு பாட்டாக்கி கொடுப்பார்.
ஆ.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு எனும் வள்ளுவரின் வாய்மொழியை உள்ளத்திலே தான் நிறுத்தி நல்லபடி நாவடக்கி வை, சொல்லில் சுடும் சொல்லை பேசாதே, அது சுட்டுவிட்ட புண் என்றும் ஆறாதே, வாய் சொல்லில் சுடும் சொல்லை பேசாதே. எப்படி
பா. உண்மையாவே இந்த மாதிரி இப்போ நீங்க வந்து சாங்ஸ்லாம் இந்த மாதிரி ஒரு ஒரு குரலுக்குமே பாடி நீங்க அப்லோட் பண்ணா கூட கண்டிப்பா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓ பாடிடுவோம். ஆமாம் ஆமாம், அது வெறும் குறளை படிக்கிறதுக்கு அந்த குறளுடைய பொருளை பாடலாக்கும் போது அவங்களுக்கு எல்லாம் பிடிச்சது.
சூப்பரா வந்து பதியும். ஈஸியா மனசுல பதிஞ்சிரும்.
ஆமாம், சரி, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு திருக்குறள் சொல்லுங்க, நான் அதை பாடி காமிக்கிறேன்.
நான் திருக்குறள் சொல்ல நீங்க அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆமாம். ஆ ஆ அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
Super sir. Sir next, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஆ கற்க கசடர கற்பவை கற்றபின், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
பா சார் வேற லெவல் சார்.
அவர் ராகமாளிகையெல்லாம் பாடுவார் பாருங்க, அப்படி இருக்கும். அப்படியே ஒரு சொல்லுக்கு ஒரு ராகம் வச்சு பாடுவாருங்க. கஞ்சி காமாட்சி கருணாகரி அம்மா காம கோடி பீட்டவாசினியே,
அப்பா.
கஞ்சி காமாட்சி கருணாகரி அம்மா காம கோட்டி பீட்டவாசினிய.
காம கோட்டி பீட்டவாசினியே கீர்வாணி ஆ ஆ கீர்வாணி ராக பிரிய அம்மா ஆ. இந்த மாதிரி நிறைய போகும்.
பா சார், நீங்க மூச்சை புடிச்சு பாருது, எனக்கு இங்க மூச்சை புடிச்சிட்டு நான் கேட்டுட்டு இருக்கேன் சார்.
இது ஒண்ணு
அந்த அளவுக்கு வந்துட்டு வேற லெவல் சார். எப்படி உங்களால இப்படி மூச்சை புடிச்சிட்டு
நிறைய இருக்கு. அப்படியே ஒரு ராகமா சொல்லி சொல்லிட்டு பெரிய விருத்தமா பாடுவார். இது நான் கரெக்டாக முடிச்சுக்கிட்டேன். இதுவே என்ன ஒன்றரை நிமிஷம் வருவது. நிறைய நம்ம ச சங்கதிகள்லாம் போட்டு பாடுவார்.
உம் நீங்க இந்த song பாடும்போது அந்த மருதமலை சத்தியமா அது ஃபேவரட் சார், எப்பவுமே ட்ரெண்டிங்.
ஆ அது ட்ரெண்டிங்ல இருக்க. மருதமல சத்தியமாவோ அறுபடையும் சண்முகா, அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா, தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா, எட்டி பாறையா சண்முகா, நெஞ்ச தொட்டு சொல்லையா சண்முகா, ஆதிசிவன் மேல சத்தியமா, அந்த ஆறுமுகன் மேல சத்தியமா, ஆனை முகன் மேல சத்தியமா, அந்த ஆறுமுகன் மேல சத்தியமா, ஒத்த மனசுல அப்படின்னு போயிட்டு இருக்கும். அப்படி போயிட்டு.
அது பெரிய song, ஆனா கேட்க கேட்க வந்து அப்படியே தின்ன தின்ன திகட்டாத மாதிரி இருக்கும் சார் அந்த song.
<laughs> ஆமா ஆமா
இந்த மாதிரி நீங்க வந்து நிறைய சாங்ஸ் பாடிட்டு இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு சர்ப்ரைஸ் கால், பெரிய ஒரு செலிபிரிட்டி கால் பண்ணி உங்க song நான் கேட்டேன், உண்மையாவே நீங்க சூப்பரா பண்ணிருக்கீங்க, வேற லெவல் அப்படின்னு யாராவது சர்ப்ரைஸ் கால் பண்ணிருக்காங்களா?
ஆமா. ம் ம் ரசிகர்கள் வருவாங்க. பெரியவங்க ரொம்ப அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி இல்லை.
ஆனா மன மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறதே பெரிய ரசிகன் தானே, அதுவே பெரிய செலிபிரிட்டி தானே, மக்கள் தான் நமக்கு செலிபிரிட்டி.
<laughs> மக்கள் மனசு. ஆமாம் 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 ஆமாம், அதுதான். யார் சொன்னாலும் சரி, எல்லாரும் நமக்கு ஒன்று தான்.
கண்டிப்பா.
ஆ நல்லா இருந்தது அப்படின்னு அந்த சாதாரணமாக அந்த ரசிகர்கள் சொல்கிறாங்க பாருங்கள். அதுவும் அந்த கோயிலுக்கு போகிறவங்க, நான் இப்போ சபரிமலைக்கு போனோங்க வேனில், அடாடா அந்த அந்த போய் மலைக்கு போகிற வரைக்கும் அதே பாட்டை திருப்பி திருப்பி கேட்டேன் அப்படிம்பாங்க.
ம்
அதெல்லாம் ஒரு பெரிய மனசு சந்தோஷம் தான். எனக்கு அதிகமாக சா பாட்டு கொடுத்தது வித்யாசாகர் அவர்கள் தான்.
வித்தியாசம்.
ஆமாம் ஆமாம்,
உங்களுக்கும் அவருக்கும் மறக்க முடியாத நிகழ்வு ஏதாவது இருக்கா?
நிறைய இருக்குது. ஒரு இந்த thottu thottu pesum sulthana போகும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கேருந்து போடும்போது அப்போ தான் ரெண்டாவது பாட்டு பாடுறேன் நான்.
ம்
அது உள்ளே நுழையும் போது எனக்கு ரொம்ப படபடன்னு இருந்தது. ஏன்னா என்ன இசை இசையிலே அந்த cinema வுக்கே ரெண்டாவது பாட்டு எப்படி இருக்குமோ என்னவோ அப்படின்ட்டு நான் பாட்டு சொல்லி கொடுத்தாரு.
ம் ம்
எங்கள் பாடுங்கன்னாரு. அப்படியே பயந்து பயந்து தான் பாடினேன். அந்த அது வாய்ஸ் ஒரு இன்னோசென்ட்டாக இருக்கும், அப்படியே இருக்கட்டும்னு முடிவு பண்ணிட்டார். அவர் எதுவுமே தொந்தரவே கொடுக்கல. ஆனால் இந்த தாண்டவ கோணை பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது ஒரு சங்கதிக்கே ஒன்றரை மணி நேரம் ஆச்சு.
அப்பா ரொம்ப கஷ்டம்.
ஆ ப்ராக்டிஸ் பண்ணுவேன், பாடி பார்ப்பேன், கரெக்டாக இருக்கும். மைக்கு முன்னாடி போய் நின்னோன்னு போயிடும்.
அது இப்பவுமே எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்கு சார். எனக்கு கூட மைக் முன்னாடி நின்னா மறந்துருவேன்.
கரெக்டாக இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ணும்போது பாடும்போது கரெக்டாக இருக்கும். வாங்க பாரு ஹார்மோனியத்தில் சொல்லி தருவார், அவர் பாடுவார் கரெக்ட். உள்ளே போங்க பாரு, உள்ளே போகும்போது வராது, மைக்கு முன்னாடி போடணும் வராது.
<laughs>
உண்மையிலே பாடுறது சிரமங்க. நான் சொல்லுவேன், இப்போ சில பாடல்கள் நம்ம கேட்குறோம், அது அது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பாடினாங்கிறது நமக்கு தெரியாது.
ஆமா சார்.
நம்ம கேட்டு ஆனந்தப்படுறோம்.
ஆமா.
ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும் அந்த பாட்டை எவ்வளோ கஷ்டப்பட்டு பாடினாங்க.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு மறுபடியும் பாடிக்கலாம். அப்போ அப்படி கிடையாது.
ஆ.
கட் பண்ணால் ஃபுல் ஆர்கெஸ்ட்ரா மறுபடியும் வாசிக்கணும்.
அப்போ எவ்ளோ சிரமமான ஒரு விஷயம்.
எவ்வளோ சிரமம்னு யோசிச்சு பாருங்க நீங்கள். ஆ எப்படி பாடியிருக்காங்க அந்த காலத்தில்.
உண்மையாவே சார். அந்த நாலு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் song பாடுறதுக்குள்ள அந்த
ஆ யாராவது ஒருத்தர் மிஸ்டேக் பண்ணால் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தான்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து. ரொம்ப டைம் எடுத்திருக்கும் எல்லாருக்குமே.
<laughs> ஆமாம், அப்போனா எல்லாரும் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க.
ம்.
ஏன்னா ஒரு டேக் போனால் கூட எல்லாரும் அவங்கள பார்ப்பாங்களே, இவர்னால தான் போச்சுன்னு.
ஆமா. ஆமா.
அப்போ நம்ம நம்ம வந்து சுத்தமாக இருக்கணும், நம்ம கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு எல்லாம் கடுமையான பயிற்சி.
ம்.
இப்போ எல்லாம் போயிடுச்சு.
சார், இப்போ thottu thottu pesum sulthana பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்
அந்த songல வந்து ராஜசுந்தரம் சார் தான் ஆடியிருப்பாரு மாஸ்டர்.
ஆமாம். ம்.
ஆனா இதுல வந்துட்டு நம்ம ஏகே சார் வந்து டான்ஸ் பண்ணிருப்பாரு இல்லையா?
ஓ அப்படியா?
ஆ அத பத்தி நீங்க இன்னும் பார்க்கலையா?
ஓ ஓ நான் என்ன பார்க்கல, நான் பார்க்கல. ஆனால் அந்த அந்த டான்ஸ் பண்ண கேர்ள் வந்து புஷ்பவனத்தையும் எனக்கு யாருன்னு தெரியாது, சொர்ணலதாவும் தெரியாதுன்னு சொல்லியிருக்கு. அது பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
ஆ.
அப்படி தான் சொல்லி சார் நியூஸில் போடுறாங்க, ஃபேஸ்புக்கில் வருது. அவங்க சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை.
<laughs> கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
அப்படி எப்படி தெரியாமல் இருக்கும். ஆ இது சும்மா நாள் கிளப்பி விட்றதேன்.
ஒரு சார் ரெண்டு பேரையுமே தெரியாம இருக்குமா சார்?
ஆ இல்லை, என்ன விட்டுடுங்க, நானாவது ரெண்டு பாட்டு மூணு பாட்டு. சொர்ணலதா எப்படி ஹிட் சாங்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன் தேசிய அவார்டு வாங்கினதுங்க, போராளி பொண்ணு தாயி, அதை கேட்காம இருக்க முடியுமா?
பயங்கரமான ஹிட். ஆமா. கண்டிப்பா சார்.
அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்களா அவங்க? இவன் புடுறான் பாருங்க கதை.
அந்
எப்பா என்ன மக்கள்.
<laughs> அந்த டைம்ல அவங்க தானே டாப்.
ஆ அந்த மாதிரி சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை.
ஆ இப்போ வந்து நீங்க கம்போஸ் பண்ண மியூசிக் டைரக்டர்லயே உங்களுடைய ஃபேவரட் யார் சார்?
ஃபேவரட்னா என்ன என்னை பொறுத்தவரை வித்யாசாகர் தான். அதாவது கொஞ்சம் கூட மியூசிக் டைரக்டருங்கிற இதை காமிக்கவே மாட்டார்.
ம்.
அப்படியே ஃப்ரெண்ட்லி தான். ஃப்ரெண்டாக நம்மகிட்ட பேசலாம், எந்த வித இது இல்லாமல் அலட்டிக்காமல் இருக்கலாம்.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு ஜீனியஸ், ஒரு கம்போஸ் பண்ணுறாரு.
ஓகே. ம்.
அதனால் அந்த பயம் இருக்க தான் செய்யும். இப்போ கூட இப்போ கூட ஷோவுக்கு போவேன்,
கண்டிப்பா. ஆ.
அவர் வருவார், ஒரு பயம் கலந்த மரியாதை தான்.
சார், இப்போ வந்து நீங்க பாட்டு பாடுறீங்க, பாட்டு எழுதுறீங்க அண்ட் ஆக்டிங் பண்றீங்க.
ம் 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 ம்
இன்னும் அடுத்தடுத்த லெவல் போகணும்னு என்னென்ன ஆசைகள் இருக்கு?
ஒரே ஒரு ஆசை தான், ஒரு மியூசிக் கம்போஸ் பண்ணணும்.
ஆ. மியூசிக் கம்போஸ் பண்ணணும்.
ஒரு ஃபில்முக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணணும்.
நீங்க ஃபுல்லா.
ஆ ஃபுல்லாக
ஓகே சார். அதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா?
கிடைச்சா நான் சூப் அருமையாக பண்ணுவேன்.
அதுக்கு எந்த ஹி-
ஏன்னா இப்போ மக்களுக்கு வந்து இந்த ஃபோக் சம்மந்தப்பட்டதில் நல்ல ஒரு நல்ல ஒரு மெலடி வச்சு நல்லா ரித்தமாக கொடுத்தா ரொம்ப மக்களுக்கு பிடிக்கும். அது பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்குது.
முக்கியமா மறுபடியும் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஜாலி ஆயிடும்.
ஆமாம், பிடிக்கும். ஆனால் இப்போ என்னுடைய பாட்டுக்கெல்லாம் நான் தான் கம்போஸ் பண்ணுறேன்.
சார், இப்போ நீங்களும் மேமும் வந்து ஒரு cute understanding made for each அதர்னு சொல்லக்கூடிய ஒரு கப்புள்.
ம் ம்
ஸோ நீங்க அஹ், நீங்க வந்துட்டு அப்படியே பாத்தீங்களா அப்படின்னு கெத்தா நிக்கிற மாதிரி மேம் வந்து உங்களுக்காக எந்த இடத்துலயாவது சப்போர்ட் பண்ணிருக்காங்களா?
ம் நிறைய இடத்துல யூனிவர்சிட்டியில் யூனிஃபெஸ்ட் நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க.
ம்.
அது வந்து மிஸ்டர் அசோக் வரதன் செட்டி அவங்க தான் ரிஜிஸ்டராக இருந்தார். அப்போ அவர் ஒரு ப்ரோக்ராம் பண்ணார். என்ன, சவுத் இந்தியா ஃபுல்லாக கூப்பிட்டு, சவுத் இந்தியானா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, இந்த நாலு ஸ்டேட்டில் இருக்கிற யூனிவர்சிட்டிஸ், அந்த யூனிவர்சிட்டிஸ் எத்தனை யூனிவர்சிட்டி இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டு கவர்மெண்ட் எல்லாம் சேர்த்து அதில் சிறப்பான ஆள்களை தேர்ந்தெடுத்து நாலு நாட்கள் நிகழ்ச்சி.
ம்.
ஒரு யூனிவர்சிட்டிக்கு பதினஞ்சு நிமிஷம் தான், இல்லை அரை மணி நேரம் தான்.
ம்.
அதில் அவங்க திறமையை காமிக்கணும். நடிக்கலாம், நடனம் ஆடலாம், பாடலாம். இப்படி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அதில் கலந்துக்குது.
ம்.
மெட்ராஸ் யூனிவர்சிட்டி சார்பாக நான் சொல்கிறேன், ரெண்டு நிமிஷம் பாடுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு. கிடையாதுன்ட்டாங்க.
இல்ல.
ரெண்டு நிமிஷம் இல்லை, பாவமே, ஒரு ஒரு ஃபோக் சாங்ஸாவது பாடுறேங்க. No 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 time. நாலு நாள் நடக்குதே, எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட கிடையாது. இதில் ஆச்சரியம் என்னென்னா, எங்கள் மியூசிக் டிபார்ட்மெண்ட்டு சேர்ந்தவங்க தான் கோஆர்டினேட்டர். அதில் ஒரு ஒரு கோஆர்டினேட்டர் ரெண்டு நிமிஷம் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அப்படி என்னதான் நடக்குதுங்க, போய் பார்க்கலான்ட்டு நான் முத நாள் போகிறேன்.
ம்.
காலையில் நல்லா போயிட்டு இருந்தது. ஈவினிங் ஆரம்பிக்குது. ஆரம்பித்தோடனே ஸ்டேஜ் சும்மா இருக்குது. அஞ்சு நிமிஷமாக சும்மா இருக்குது.
ம்.
என்ன அஞ்சு நிமிஷம் ஒருத்தருமே காணும். அவன் கத்திக்கிட்டு இருக்கான், எங்கே வர சொல்லுங்க வர சொல்லுங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கான் எல்லாரும்.
ம்.
நான் இறங்கி போனேன்.
ம்.
கூட்டத்துலேருந்து இறங்கி கீழே போயிட்டு எங்கள் ப்ரொஃபஸர்கிட்ட கேட்குறேன், சார் ஏன் சார் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கான், அஞ்சு நிமிஷமாக சும்மா தானே இருக்குது.
ம். ம்.
இதே நான் அவங்க மேக்கப் போட்டுட்டு இருக்காண்டா முடியல, இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகுன்னு சொல்கிறாங்க.
ஓ!
சார் அஞ்சு நிமிஷம் சும்மா தானே இருக்குது, அஞ்சு நிமிஷம் போச்சு, அஞ்சு நிமிஷம் சும்மா தானே இருக்குது ஸ்டேஜ், இப்போ என்கிட்ட கொடுக்கலாம்ல, நான் போய் பாடுறேன், இதான் உனக்கு நல்ல சான்ஸ், ஓடு ஓடு அப்படின்ட்டு மேலே மேலே போனால் இப்போ ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும் பார்த்தா பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு தபேலா வச்சுக்கிட்டு, ராஜகோபால்னு.
ம். <laughs> ம். ம். ம்.
அது ஒரு ஃபீமேலுக்கு வாசிக்க வந்திருக்காரு.
ம். ம்.
அது என்ன சுருதின்னு அஞ்சு, அதுதான் எனக்கு வேணும்.
ம். ம்.
ஏன்னா ஃபோக்கெல்லாம் வந்து மிட்டு சுருதிலாம் இருக்கும்.
ம்.
அஞ்சு சுருதியில் வாசிச்சோன்னா நான் பாடுறேன். தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாலி ஒன்று செய்ய சொன்னேன், தாலி இருக்கும் மட்டத்திலே நான் தங்கி இருப்பேன் திட்டம் போலே, வாடாதே நீ வாடாதே வசந்த மல்லிகை ரோசாவே அப்படின்னு பாட்டா. அந்த பாட்டை கேட்டுட்டு அவன் மொழி தெரியாதவன், தெலுங்கு கர்நாடகா, வி வான் குப்சாமிங்கிறான்.
ஆ. ஓ. We want Kuppusamy.
Kuppusamy இது தமிழ் அல்ல, ஏன்னா அவனே சொல்றான் குப்புசாமி, கும்தல கடி கும்மாவா குப்புசாமி என்ன சும்மாவா கத்துறான்.
ம். <laughs>
அப்படி இன்னும் பாட சொல்லுங்கன்னு.
ஆ.
அதுக்குள்ள அவங்க ரெடி ஆகிட்டாங்க. இந்த பாருங்க, சாயந்தரம் வேணா பாட சொல்கிறேன், இப்போ ஆந்திரா ரெடி ஆயிடுச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுச்சு.
ம். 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 ம்.
நான் இங்கே வந்து வந்தேனே, ஏ போய் பாடு குப்புசாமி பாடுன்னு கத்துறான்.
ம்.
அங்கேருந்து வந்தார், இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டார்.
ம்.
நீ முதல்ல இடத்த காலி பண்ணு,
<laughs>
இடத்த காலி பண்ணு, நீ இருந்தால் கத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு.
ம். ம். ம்.
அப்புறம் கத்துறான். என்ன சொன்னது எல்லாம் தெரிஞ்சு போச்சு, கத்துறான். அப்புறம் மைக்கில் சொன்னார், நாளைக்கு குப்புசாமிக்கு பத்து நிமிஷம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியாச்சு.
ம். ம்.
நாளைக்கு அடுத்த நாள் பத்து நிமிஷம் கொடுக்குறாங்க. கத்துறான்.
ம்.
நான் அடுத்த நாள் அரை மணி நேரம் அரை மணி நேரம் நாலாவது நாள் மேன் ஆஃப் the யூனிவர்ஸ்ட்டுங்கிற டைட்டில் எனக்கு வந்துச்சு.
அரை மணி நேரம். ம்.
Unifest, man of the universe.
Super sir.
வெளில வர ஆனந்தவுடன் ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க.
ம், ம்.
உடனே இவங்க எங்கள் டிபார்ட்மெண்ட் தெரியுமே
<laughs>
எல்லாரும் பெருமை.
சார், அந்த அரை மணி நேரமா நீங்க song பாடுனீங்களா, அதுல ஏதாவது ஒரு song?
ஆமாம் ஆமாம். சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சங்கட்டி சீமானார் பெத்த மாவ அன்ன பொண்ணு நடைய, நீ செடிக்கு செடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடைய, கொத்தமல்லி பாத்தி கட்டி கொடிக்கு கொடி குஞ்சங்கட்டி கோமானார் பெத்த மாவ அன்ன பொண்ணு நடைய, நீ கொடிக்கு கொடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடைய.
Super sir.
இப்போ எதா இருந்தாலும் நம்ம பாடிட முடியும்.
ஆ.
அப்போ தைரியம் கிடையாது. ஆமாம், அப்போ தானே நுழையிறோம். அப்போ வந்து அந்த cinema பற்றின ஒரு பெரிய இது இருந்தது.
ம்.
ஏன்னா அது அது அதுக்கு அது மேலே ஒரு மதிப்பு அதிகமாக இருந்தது.
ம்.
இப்போ கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல, தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு.
தைரியம் வந்துரும். ஆ ஓகே, நம்ம சமாளிச்சிருவோம்.
ஓகே, ம், இப்போ ட்ராக் இருக்குது, தப்பு பண்ணாலும் மறுபடியும் படிக்கலாம்.
<laughs> ஆ. <laughs> ம்.
அதே தான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரே டேக்கில் நீங்கள் பாடணும் அப்படின்னு சொல்லி பாருங்க, நமக்கு உண்மையிலே அப்படின்னு கட்டிடும்.
ஆ. முடியாது சார். இப்போ வந்து நீங்க cinema ல நிறைய விஷயம் பார்த்திருக்கீங்க.
ம்
cinema ல நீங்க கத்துக்கிட்டது என்ன?
ம் cinema என்ன சொல்லுதுன்னா, நல்லா எடுக்க வேண்டிய தமிழ் அன்னமாக இருந்துக்கோ, அன்னப்பறவையாக இருந்துக்கோன்னு சொல்லுது ஒரு cinema.
cinema உங்களுக்கு கத்துக் கொடுத்த விஷயம் என்ன சார்? ஓகே. ஆ.
நீ வந்து நாங்கள் எதை வேணாலும் கொடுப்போம்.
ம்.
அண்ணன் என்ன செய்யும்னா தண்ணியை விட்டுட்டு பால் எடுத்துக்கும்.
பால மட்டும்.
அது மாதிரி நாங்கள் வந்து அதுவும் கொடுப்போம், இதுவும் கொடுப்போம், எதுவும் கொடுப்போம். ஆனால் உனக்கு தேவையானது பால், அதை நீ அன்னமாக இருந்து எடுத்துக்கோ, நீ பண்ணாடையாக இருந்துடாதே அப்படின்னு சொல்லுது அதே cinema.
ம். <laughs> வேற லெவல் சார். <laughs>
<laughs>